So இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல கம்ப்யூட்டரோட யூசேஜ் இல்லைன்னா இந்த உலகம் எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
ஒருவேளை எப்படி இருந்திருக்குமோ?
எப்படி?
புன்னகை மன்னன் படத்துல வர கமல் ரேகா மாதிரி ரெண்டு பேரும் சூசைட் பண்ணலாம் டிசைட் பண்ணி மலையில இருந்து குதிச்சிருப்பாங்க. அவ செத்து போயிருந்திருப்பா, இவன் பொழைச்சிருப்பான். இல்லன்னா ஒருவேளை காதல் படத்துல வர பரத் மாதிரி எவ்வளையாவது லவ் பண்ணி முழு மென்டல் ஆகி சுத்திட்டு இருந்திருப்பான். அப்புறம் அவளோட புருஷனே வந்து பாதி பைத்தியத்தை சரி பண்ணிருப்பான். இப்ப மீதி பைத்தியத்தோட சுத்திட்டு இருக்கிறான்.
Uma, get out of my class.
நீ வந்துரு. Hey! Hey, Uma! Hi, Sadhana! Come on!
No, no, no. நான் வரலப்பா.
ஏய், வாடி.
No, no. எனக்கு கோல்டு புடிச்சுக்கோ.
ஹேய், சினிமால வர எல்லா ஹீரோக்கும் மழைனா ரொம்ப பிடிக்கும்டி. வா.
நோ.
ஏய், போடி.
விண்ணோடு மேளச்சத்தம் என்ன, மண்ணோடு சின்ன தூறல் என்ன?
இருடி, இரு. அட, நல்லா குடி. இன்னும் கொஞ்சம் குனிடி, சொல்றது கேளு. ஐயோ, கேக்குறாளா பாரு. ஐயோ, பாவி, ச்சே.
ஆவி பிடிக்க வைக்கிறேங்கிற பேர்ல என்னோட ஆவியை வெளிய எடுத்துருவ போல இருக்குமா?
அம்மா, நம்ம போட்டுருவேன். இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு என்கிட்ட போய் சொல்லிட்டு மழையில ஆடிட்டு வந்திருக்கேன் பாரு. உனக்கு தான் மழைன்னு பேரை சொன்னாலே ஜன்னி வந்துருமே, இதுல நனைஞ்சிட்டு வந்திருக்கேன். தொட மூஞ்சிய. எந்திரிச்சு உட்காரு, இந்த கஷாயத்தை குடி. ஏய் ஏய், வேண்டான்னு சொல்லாத குழந்தை மாதிரி. இங்க வா, வாய் தொற.
வேணாமா.
வா வா, வாய் தர, வாய் தர. அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதோ, இதோ, இதோ. ஆ, அவ்வளவுதான். ஆ ஆ ஆ ஆச்சு. அப்பா, என்னடி? இந்தா இந்தா. வேளை வேளைக்கு ஒழுங்கா சாப்பிட்டா உடம்புல எதிர்ப்பு சக்தி வளரும். எங்க சாப்பிடாம இளைக்கிறதே ஃபேஷனா போச்சு இப்பெல்லாம். கையில ஒரு டிஃபன் பாக்ஸ் கொண்டு போறியா? அதெல்லாம் உங்களுக்கு கௌரவ குறைச்சல். முகத்தை தொட.
உன்ன மாதிரி குண்டா இருந்தா பார்க்க சகிக்காதுல்ல, அந்த பயம் என் பொண்ணுக்கு.
அவ என்ன மாதிரியே இருக்குன்னு ஆசைப்படுறா.
கிண்டலு. நீங்க என்ன பண்றீங்க? ஆபீஸுக்கு போற வழியில இவள ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போய் ஒரு இன்ஜெக்ஷன் போடுங்க.
இங்க பாரு, எட்டு மணிக்கு ஷார்ப்பா நான் ஆபீஸ்ல இருந்தாகணும். எனக்கு அங்கெல்லாம் கூட்டிட்டு போக டைம் இருக்காது.
ஆமாங்க, நீங்க தான் ஆபீஸுக்கு போய் கதவை திறந்து முறவாசல் பண்ணி கோலம் போட போறீங்க பாருங்க. ஏங்க, ஆளுக்கு முன்னாடி அந்த ஆபீஸ்க்குள்ள போய் என்னதான் பண்றீங்க? வாட்ச்மேன் டியூட்டி சேர்த்து பாக்குறீங்களா?
என்ன பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கு இல்ல?
ஆமா, ரிட்டையர் ஆகும்போது கடமை தவறாத கண்ணியவான்னு சொல்லி உங்க ஆபீஸ் முன்னாடி உங்களுக்கு பெரிய செலவு வைப்பாங்க. போதுமா?
அம்மா, அப்பாவை ஏமாத்திட்டுற. நானே காலேஜ் போற வழியில போய் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேன்.
ஆமா, உங்க அப்பாவை பத்தி சொன்னா உனக்கு மூக்குக்கு மேல கோவம் வந்துரும்.
ம் சாதனா, மறக்காம காலேஜுக்கு போற வழியில இன்ஜெக்ஷன் போட்டுருமா. வரேன்.
பாய் பா.
பாய்.
சிட்டிலேயே ரொம்ப ஃபேமஸான ஹாஸ்பிடல் இது.
கூட்டமா இருக்கிற மாதிரி இருக்கே, காலேஜ்க்கு லேட் ஆயிடாதா?
ஆமா, பெரிய காலேஜ். இப்ப காலேஜ் போலனா தான் என்ன, இன்னைக்கு காலேஜ் லீவ் போட்டுட்டு மலைக்கோட்டையை சுத்தி பார்த்துட்டு ஏதாவது சினிமாக்கு போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு போயிடலாம்.
ஏய், என்ன விளையாடுறியா? முக்கியமான எக்ஸாம் இருக்கு.
சும்மா சொன்னேன்டி. ஃபீவர், டாக்டர் பார்க்கணும்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஒரு பத்து நிமிஷம். நேம் சொல்லுங்க.
சாதனா.
ஏஜ்?
நைன்டீன்.
சரி, இந்தாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
எனக்கு மழை ஒத்துக்காதுன்னு சொன்னேன், நீ கேட்டியா?
நானும் தான் நினைச்சவன் கூட. எனக்கு ஏதாவது ஆச்சா?
உனக்கு ஒன்னும் ஆகல, எனக்கு தான் தொல்லை. ஏய், காலேஜ் போயிட்டு ஈவினிங் வரலாமா? தலை வேற வலிக்குது.
ஏய், உங்க அம்மா என்ன நம்பி பொறுப்பா அனுப்பியிருக்காங்க. ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு போயிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணு.
ம்.
பாத்தியா, ஆள் ஒரு மாதிரியா இருக்கிறப்பவே நினைச்சேன். எல்லாத்தையும் முடிச்சிட்டு கைட்டு விட பாக்குறான். ஒரு பொண்ணு இழுச்ச வாய கிடைச்சா போதுமே.
ஏய், என்ன ஏதுன்னு தெரியாம நீயா ஏதாவது கிரியேட் பண்ணாத.
ச்சே, எப்படிதான் இந்த மாதிரி ஆள்கிட்ட எல்லாம் ஏமாறுறாங்களோ. ஹலோ, எங்க வேலை பாக்குறீங்க?
நான் காலேஜ் படிச்சிட்டு இருக்கேன்.
படிச்சிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க, அப்ப இதெல்லாம் முன்னாடியே யோசிக்க மாட்டீங்களா?
நீங்க என்ன கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல.
உள்ள என்ன நடந்ததுன்னு நாங்க பார்த்துட்டு தான் இருந்தோம். என்ன அபோர்ஷன் பண்ணிக்க சொல்றானா?
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன விட்டா ரொம்ப ஓவரா பேசுறீங்க. அவர் எனக்கு அண்ணன் மாதிரி. நாங்க கஷ்டப்படுறப்போ எங்க குடும்பத்துக்கு எல்லா உதவியும் பண்ணவர் அவரு. உண்மையை சொல்ல போனா இப்ப கூட என் ஹார்ட் ஆபரேஷனுக்காக ஒன் லேக் செலவு பண்ணணும்னு டாக்டர் சொன்னாரு. நான் கூட வேண்டாம் தான் சொன்னேன். ஆனா அவர் தான் கம்பல் பண்ணி பண்ணிக்க சொல்றாரு. அவரை போய் தப்பா பேசுறீங்க.
சாரிங்க, தப்பா பேசிட்டா. ஏய், சும்மா இருக்க மாட்டியா நீ?
சாதனா.
ஏய், வாடி.
கலை, வாமா போலாம்.
ஆ சரிண்ணா.
இதில் உள்ள டேப்லெட்லாம் ஒரு வாரம் எடுத்து சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரம் செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்கம்மா.
Sadhana, உனக்கு சிம்பத்தி சிண்ட்ரோம் பத்தி தெரியுமாடி?
என்ன சப்ஜெக்ட் அது?
இது சைக்காலஜிடி.
என்ன திடீர்னு சைக்காலஜி பத்தி? சைக்காட்ரிஸ்ட் ஆக போறியா?
சைக்காலஜி தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லடி. சிம்பத்தி சிண்ட்ரோம்னா தான் மேல பரிதாப உணர்வை ஏற்படுத்தி அது மூலியமா லவ் டெவலப் பண்றது.
ஏன் பரிதாபப்படுறது தப்பா?
ஆமா, முதல்ல பரிதாபப்பட வைக்கும், அப்புறம் யாரு என்னன்னு விசாரிக்க சொல்லும். வேண்டாம், ஒழுங்கா படிக்கிற வழிய பாரு.
ஆ அம்மா ஆ ம் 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 இல்லைண்ணே.
அப்போ காலில் அடி விழல. ஒரு ரெண்டு நாள் கேப் விடுங்க. அவங்க அண்ணன் வரலன்னு தெரிஞ்ச உடனே ஏதாவது ஒரு காலில் பெரிய கட்டா போடுங்க.
பார்த்து போயா.
நடக்க முடியாத மாதிரி இழுத்து இழுத்து நடக்கணும். எதர்ச்சியா பார்க்குற மாதிரி அந்த பொண்ணை பார்க்கணும். அந்த பொண்ணை பார்த்த உடனே அப்படியே பயந்தா மாதிரி நடிக்கணும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பஸ்ல போகும்போது கண்டுக்காத மாதிரியே நடிக்கணும். டிக்கெட் எடுக்கிறப்ப கூட வலியை மெயின்டைன் பண்ணணும்.
உண்மையிலே வலிக்குதுண்ணே.
ம் உனக்கு வச்சுக்கிறேன் தம்பி. வலி இல்லாத வாழ்க்கையும் காயம் இல்லாத காதலும் எப்பவும் சுவாரஸ்யமாவே இருந்தது இல்லை.
ஆ உங்களுக்கு வேற எதுவும்?
மறக்காம காலில் கட்டு போடுங்க, மாத்தி போட்டுற போறீங்க.
உங்களுக்குண்ணே?
முதல்ல இந்த கண்ணாடியை கழட்டுங்க தம்பி, ஓவர் பில்டப்பா இருக்கு.
யோ, அதை புடிச்சு அடிக்கூட கவுத்துறாதயா.
சப்போஸ் பஸ்ஸில் ஒர்க் அவுட் ஆகலனா கூட போத குரு வச்சு அடுத்த ஐடியா கொடுக்குறேன். நீங்க கிளம்புங்க.
சரிங்கண்ணே. ம் அப்பா. ஆ
இனிக்குது. யாராவது கடையில்? டேய், நாங்கள் என்ன புதுசாக குடிக்கிறோம், எங்ககிட்டே வேலை காட்டுறீங்க? டேய்,
என்ன பாய்
டியூட்டியில் வேற யாரு?
விஷயம் என்ன சொல்லுங்க.
ஏய், சரக்குல தண்ணி ஒன்றா கலங்க, கலர் மாறக்கூடாதுன்னு ரசம் ஊற்றுறீங்க. ஒரே இனிக்குது. எனக்கேவா?
நான் இல்லைண்ணே.
எல்லாம் உன் வேலை தானா?
என்ன முறைச்சா? வண்டியில லோடு ஏத்தும் போதே ரிங் அடிச்சு தான் அனுப்புறானுங்க.
இன்னொரு தடவை இது மாதிரி நடந்துச்சு யாரு என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன்.
என்னமோ நான் மட்டும் தான் தப்பு பண்ண மாதிரி பெருசா பேசுற.
எங்க வேணா நடக்கட்டும், இந்த கடையில வேணாம். இங்க குடிக்க வரவெல்லாம் உலக அமைதிக்காண்டி குடிக்க வரானுங்களா, இல்ல லட்சாதிபதியும் கோடீஸ்வரனும் குடிக்க வரானுங்களா? அவன் அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை, ஐம்பது நூறு தேத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? கேவலம் அதுல போய் தண்ணியா கலக்குறிய. இந்த பார் சாமி, இதுதான் உனக்கு முதலும் கடைசியுமா இருக்கணும், புரிஞ்சுதா?
அண்ணே, பாலக்கரை சம்பவம் ஓவர் நைட்ல பரபரப்பாயிருச்சுனே. திருச்சியே கிடுகிடுத்து போச்சு. பேப்பர்ல வராது ஒண்ணுதான் பாக்கி.
விட்றா, இதெல்லாம் சப்ப மேட்ரு. அண்ணன் நாளைக்கு தலைப்பிச்சையிலே வருவேன்டா.
அண்ணா, கவுன்சிலர் கமிஷனருக்கு ரிலேஷனா உஷாரா இருக்க சொல்லி நம்ம இன்ஸ்பெக்டர் சொன்னார்.
விட்றா விட்றா, நோட்டு சில்லறையத்துக்கு போட்டால் எல்லாம் சரியா போயிடும், நான் பார்த்துக்கிறேன்.
வணக்கம் அண்ணன் இருக்காரா?
போங்க.
தம்பி, அஞ்சு வருஷமா அண்ணன்ட்ட இருக்கேன். நான் சொன்ன எது வேணாலும் கேட்பாரு. உன் மேட்டரை கிளியர் பண்ணி விடுறேன், கவலைப்படாம வா.
என்ன சோழ?
அண்ணே, பையன் பேரு சாமி, நம்ம பையனை வேலை செய்யற இடத்துல ஏதோ பிரச்சனையா?
என்னவா?
அண்ணே, ஒயின் ஷாப்பில் வேலை பார்க்குறேண்ணே. வாங்குற சம்பளம் எங்கண்ணே பத்துது? ஏதோ ரிங் அடிச்சு நாலு காசு சம்பாதிக்கலான்னு பார்த்தா கூட வேலை செய்கிறவன் அவனும் அடிக்க மாட்டான், என்னையும் அடிக்க விட மாட்டானே.
என்ன பண்ண சொல்ற? முடிச்சிடலாமா?
ஐயோ, என் வேலைக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது. நான் தான் செஞ்சேன்னு எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது. நீங்களா பண்ணுற மாதிரி.
என்கிட்ட சொல்லிட்டே இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணே, பணம்
நாளைக்கு வேலையை முடிச்சுட்டு நான் வாங்கிக்கிறேன்.
சரிங்கண்ணே.
சாமி, நாலு ஃபுல்லு ரிங் அடிக்காம.
அண்ணே? சரிண்ணே.
உன் வேலையை என்கிட்டயும் காட்டிடாத.
அப்படிலாம் பண்ண மாட்டேண்ணே, வரேண்ணே.
அண்ணே, அவனை அனுப்பிச்சிட்டு வந்துடுறேண்ணே.
சரி, என்னடா இது என்னன்னு பார்த்துலாமா நாளைக்கு?